வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் VRS media. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, கோழிப்பண்ணை வளர்ப்பு திட்டத்தின் கீழ் நமது மத்திய அரசு மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள முத்ரா கடன் திட்டத்தின் மூலியமாக தகுதியான ஒரு பயனாளிக்கு எவ்வளவு வரை கடன் வழங்கப்படுகிறது, அப்படி வழங்கக்கூடிய அந்த கடனுக்கு எவ்வளவு வரை மானியம் வழங்கப்படுகிறது, யாரெல்லாம் இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெற முடியும், அவர்களுக்கு தேவையான தகுதிகள் என்னென்ன, அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, அதை எப்படி எங்கே அப்ளை பண்ணுறது, இது தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டதற்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெருகி வரக்கூடிய மக்கள் தொகைக்கு ஏற்ப கோழியுடைய இறைச்சியும் நாளுக்கு நாள் அதிகரித்தே வருகிறது. அதன் மூலியமாக அதிக லாபம் ஈட்டக்கூடிய தொழிலாக தற்போது இந்த கோழிப்பண்ணை இருக்கிறது. அதற்காக நமது மத்திய அரசு மூலமாக ஏற்கனவே அறிமுகப்படுத்தப்பட்ட முத்ரா கடன் திட்டத்தின் மூலியமாக தற்போது இந்த கோழிப்பண்ணை புதிதாக தொடங்கக்கூடிய பயனாளிகளுக்கு மானியத்துடன் கடன் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலமாக யாரெல்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னா, SC ST வகுப்பை சேர்ந்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ஆதரவற்ற பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, விதவையாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதே போல் மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த திட்டத்தின் மூலியமாக அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இந்த முத்ரா கடன் திட்டத்தின் கீழ் தகுதியான ஒரு பயனாளிக்கு எவ்வளவு வரை கடன் வழங்கப்படுகிறது அப்படின்னா, தகுதியான ஒரு பயனாளிக்கு அதிகபட்சமாக 9 லட்சம் வரை கடன் வழங்கப்படுகிறது. அந்த பயனாளி ஒரு பொது பிரிவினராக இருந்தார் அப்படின்னா அவருக்கு அதிகபட்சமாக 25% மானியமாக வழங்கப்படுகிறது. அந்த நபர் ஒரு SC ST வகுப்பில் வரக்கூடிய நபராக இருந்தார் அப்படின்னா அவருக்கு அதிகபட்சமாக 33% மானியமாக வழங்கப்படுகிறது. அப்படி வழங்கக்கூடிய அந்த கடனுக்கு வட்டியாக 10.75% வட்டியாக வசூல் செய்யப்படுகிறது. அவர் வாங்கக்கூடிய அந்த கடனை அதிகபட்சமாக 3 to 5 ஆண்டுக்குள்ள திருப்பி செலுத்தக்கூடிய வசதியையும் இந்த திட்டத்தின் மூலியமாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு நபர் 9 லட்சம் வாங்குறாரு அப்படின்னா அவர் பொது பிரிவினராக இருந்தார் அப்படின்னா அவருக்கு 25% அந்த 9 லட்சத்தில் மானியமாக வழங்கப்படுகிறது. அதே நபர் ஒரு SC STயில் வரக்கூடிய நபராக இருந்தார் அப்படின்னா அவருக்கு 33% அந்த 9 லட்சத்தில் மானியமாக வழங்கப்படுகிறது. அப்படி வழங்கக்கூடிய அந்த கடனை நீங்கள் எத்தனை ஆண்டுக்குள்ளே திருப்பி செலுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3 ஆண்டுலேருந்து அதிகபட்சமாக 5 ஆண்டுக்குள்ளே அந்த கடனை திருப்பி செலுத்தணும். அப்படி வழங்கக்கூடிய அந்த கடனுக்கு அவர்கள் போடக்கூடிய வட்டி எவ்வளவு அப்படின்னா 75% வந்து ஆண்டு வட்டியாக வசூல் செய்யப்படுகிறது. இந்த திட்டத்துக்குள்ளே தான் அந்த கடனை வந்து மத்திய அரசு வந்து வழங்குறாங்க. இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பயனாளிக்கு வந்து என்னென்ன தகுதியெல்லாம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா இந்த கடனை வந்து அவர்னால் வந்து பெற முடியும் அப்படின்னா, ஒன்று வந்து 18 வயதுக்கு மேற்பட்ட ஆண் பெண் இருவருமே இந்த திட்டத்துக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். கோழிப்பண்ணை நடத்தக்கூடிய அந்த பயனாளிக்கு வந்து கோழிப்பண்ணை பற்றிய முன் அனுபவம் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோழிப்பண்ணை நடத்துவதற்கு முன் அனுமதி சான்று வந்து கண்டிப்பாக வாங்கியிருக்க வேண்டும். கோழிப்பண்ணை நடத்துவதற்கு போதுமான இட வசதிகள் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். கோழிப்பண்ணை நடத்துவதன் மூலியமாக அந்த கோழிப்பண்ணைனால் பிறருக்கு வந்து எந்த ஒரு தொந்தரவும் இல்லை என்பதற்கான தடையில்லா சான்று வந்து கண்டிப்பாக வாங்கியிருக்க வேண்டும். இந்த தகுதியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இந்த திட்டத்தின் மூலியமாக சேர்ந்து பயன்பெற முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு நபர் வந்து கோழிப்பண்ணை நடத்த போகிறார் அப்படின்னா அவருக்கு வந்து 18 வயதுக்கு மேலே இருக்கணும். அவர் வந்து ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். அப்படி கோழிப்பண்ணை நடத்தக்கூடிய அந்த பயனாளிக்கு வந்து அந்த கோழிப்பண்ணை பற்றிய முன் அனுபவம் வந்து கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் இதை வந்து அவரால் வந்து நடத்த முடியும். அப்படி கோழிப்பண்ணை நடத்துவதற்கு கண்டிப்பாக அந்த துறையில் வந்து முன் அனுமதி சான்று வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கியிருக்கணும். அப்படி வாங்கியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அதை வந்து நடத்த முடியும். அதே மாதிரி அந்த கோழிப்பண்ணை நடத்துவதற்கு வந்து போதுமான இட வசதிகள் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். அந்த இடத்துல வந்து குடியிருப்பு பகுதிகளோ அல்லது வீடுகளோ இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோழிப்பண்ணையை வந்து உங்களால் வந்து நடத்த முடியாது. அதனால தான் அந்த கால்நடைத்துறையில் வந்து நீங்கள் வந்து தடையில்லா சான்று வந்து கண்டிப்பாக வாங்கியிருக்க வேண்டும். அதாவது இந்த கோழிப்பண்ணைனால பிறருக்கு வந்து எந்த ஒரு தொந்தரவும் இல்லை அப்படிங்கிறதுக்கான தடையில்லா சான்று வந்து கண்டிப்பாக வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகுதிக்குள்ளே நீங்கள் வர்றீங்க அப்படின்னா நீங்கள் எல்லோருமே இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து எளிதாக இந்த கடனை வந்து பெற முடியும். இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறுவதற்கு ஒரு பயனாளிக்கு வந்து எல்லா தகுதியுமே இருக்குது அப்படின்னா அவருக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னா, ஒன்று வந்து அவருடைய ஆதார் கார்டு, அவருடைய பேன் கார்டு, அவருடைய பேங்க் பாஸ்புக்கு, அவருடைய வருமான சான்றிதழ், அவருடைய சாதி சான்றிதழ், அந்த திட்டத்திற்கான திட்ட அறிக்கை, அதாவது கொட்டேஷன் வந்து கண்டிப்பாக இருக்கணும் சொல்லியிருக்காங்க. அந்த இடம் வந்து அவருடைய சொந்த இடம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான சான்று, அது வந்து வாடகை இடமாக இருந்துச்சு அப்படின்னா அதற்கான சான்று, அந்த திட்டம் பற்றிய கொட்டேஷன் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கியிருக்கணும். அதே மாதிரி அந்த கோழிப்பண்ணை அமைப்பதற்கு நீ வந்து முன் அனுமதி வந்து கண்டிப்பாக இந்த கால்நடைத்துறை மூலியமாக நீங்கள் வந்து வாங்கியிருக்கணும். அதே மாதிரி இந்த கோழிப்பண்ணைனால பிறருக்கு வந்து எந்த ஒரு தொந்தரவும் இல்லை, அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறதுக்கான தடையில்லா சான்று NOC letter வந்து கண்டிப்பாக வாங்கியிருக்கணும். நீங்கள் வந்து இந்த கோழிப்பண்ணையில் வந்து ஒரு அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான சான்று வந்து கண்டிப்பாக வாங்கியிருக்கணும். இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லோருமே இந்த திட்டத்தின் மூலியமாக சேர்ந்து பயன்பெற முடியும். ஓகே, இப்போ உங்கள்கிட்ட வந்து தகுதி இருக்குது, அதற்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னா இதை வந்து எப்படி எங்கே அப்ளை பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் வசிக்கக்கூடிய அதே பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அந்த வங்கியின் மூலியமாக இதுக்கு வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். அதாவது இந்த தகுதி இந்த டாக்குமெண்ட் செஞ்சு அப்படின்னா அந்த பேங்க் மூலியமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு வந்து இந்த லோன் வந்து சாங்ஷன் ஆயிருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. அதாவது சீனியாரிட்டி படி தான் உங்களுக்கு வந்து இந்த லோனானது கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்கள்கிட்ட வந்து இந்த கோழிப்பண்ணை பற்றிய முன் அனுபவம் எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மாவட்ட தொழில் மையத்தின் மூலியமாக இந்த ட்ரைனிங் எடுத்து அதற்கான ஒரு சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக வாங்கியிருக்கணும். அதே மாதிரி இந்த கோழிப்பண்ணை அமைப்பதற்கான இடம் உங்கள்கிட்ட வந்து இல்லை அப்படின்னா அதற்கான இடத்தை வந்து ஃபஸ்ட் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அது வந்து ஒரு வாடகை இடமா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான அக்ரிமெண்ட் எல்லாம் உங்கள் பேரில் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி அந்த கோழிப்பண்ணை அமைப்பதற்கு அந்த இட வசதிகள் வந்து அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த நாம்ஸ்கள் இருக்கணும். இந்த இடவசதி வந்து எப்படி எவ்வளவு அப்படிங்கிறது வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒவ்வொரு மாவட்ட தொழில் மையத்தின் மூலியமாக இதற்காக தனி ஒரு ட்ரைனிங் வந்து கொடுக்குறாங்க. அவர்கள் மூலியமாக நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து எவ்வளவு இடவசதி இருக்கணும், ஒரு கோழிக்கு எவ்வளவு இடவசதி, அதே மாதிரி ஒரு 1000 கோழி வளர்க்க போகணும் அப்படின்னா அதற்கு வந்து எவ்வளவு இடவசதி அப்படிங்கிறது வந்து அந்த மாவட்ட தொழில் மையத்தின் மூலியமாக நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவர்கள் மூலியமாக ஒரு ட்ரைனிங் எடுத்ததுக்கு பிறகு தான் கண்டிப்பாக நீங்கள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி இந்த கோழிப்பண்ணை அமைப்பதற்கு முன்னாடி அந்த கோழிப்பண்ணைனால் பிறருக்கு வந்து எந்த ஒரு தொந்தரவோ அல்லது அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு தடையில்லா சான்று வந்து கண்டிப்பாக இந்த கால்நடைத்துறை மூலியமாக நீங்கள் வாங்கியிருக்கணும். இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இந்த ஸ்கீமை பொறுத்தவரை முத்ரா கடன் திட்டத்தின் மூலியமாக கடன் வழங்கப்படுகிறது. அதாவது ஒரு பயனாளிக்கு வந்து 10 லட்சம் வழங்குறாங்க. அந்த 10 லட்சம் கடனில் வந்து நீங்கள் வந்து பொது பிரிவினராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 25% வந்து மானியம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி SC ST வகுப்பில் வரக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 33% வந்து மானியம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வழங்கக்கூடிய கடனுக்கு வந்து 10.75% வந்து வட்டி வந்து வசூல் செய்யப்படுகிறது. அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த கடனுக்கான ஆண்டு காலம் வந்து 3 ஆண்டுகள்லேருந்து 5 ஆண்டுகள், இந்த காலாண்டுகளில் அந்த தவணையை வந்து நீங்கள் வந்து திருப்பி செலுத்தினா போதுமானது. அதாவது குறைந்த வட்டியில் தான் இந்த கடனானது வழங்கப்படுகிறது. ஏற்கனவே நீங்கள் கோழிப்பண்ணை வைத்திருந்து அதற்கு அந்த கோழிப்பண்ணையை வந்து தற்போது நான் வந்து டெவலப் பண்ண போகிறேன் அல்லது வேறு இடத்துல மாற்றி அமைக்க போகிறேன் அப்படின்னாலும் நீங்கள் இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். அதே மாதிரி நீங்கள் ஏற்கனவே ஏதாவது மானியம் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. அதே மாதிரி ஏற்கனவே நீங்கள் ஏதாவது கடன் வாங்கியிருந்து அந்த கடனை வந்து ஒழுங்காக திருப்பி திருப்பி செலுத்தாத நபராக இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. அதாவது அந்த தகுதிகளுக்குள்ளே இருக்கணும், அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து எளிதாக பயன்பெற முடியும். நண்பர்களே, இந்த ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் முழுக்க முழுக்க ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, அதாவது எஸ்பிஐயில் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். இந்த ஒருவேளை அந்த எஸ்பிஐயில் வந்து இதற்கான அப்ளிகேஷன் வந்து கொடுக்க மறுக்கிறாங்க அல்லது இந்த மாதிரி ஸ்கீமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு மாவட்ட மையத்திலும் இருக்கக்கூடிய மாவட்ட தொழில் மையத்தை வந்து நீங்கள் அணுகி அங்கே வந்து இந்த ஸ்கீம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. இல்லை அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் மூலியமாக நீங்கள் வந்து புகார் மனு கொடுத்து இந்த திட்டம் வந்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வந்து எல்லாருமே அப்ளை பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இந்த திட்டம் வந்து முழுக்க முழுக்க மத்திய அரசு மூலியமாக கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான திட்டம். முழுக்க முழுக்க கோழிப்பண்ணை அமைப்பதற்காகத்தான் இந்த திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அதாவது முத்ரா கடனில் கோழிப்பண்ணை வைப்பதற்கான ஒரு ஸ்கீமு தான் இந்த ஸ்கீமு. முத்ரா கடனை பொறுத்தவரை தொழில் செய்யக்கூடிய அனைவருமே இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். இந்த முத்ரா கடனில் வந்து ஏகப்பட்ட தொழில்கள் வருது. அதில் ஒரு குறிப்பிட்ட தொழில் தான் இந்த கோழிப்பண்ணை. கோழிப்பண்ணைக்கு வந்து இந்த முத்ரா கடன் மூலியமாக நீங்கள் வந்து கடன் பெற்று உங்களுடைய தொழிலை வந்து எளிதாக தொடங்க முடியும் அப்படிங்கிறத வந்து நமது மத்திய அரசு மூலமாக தற்போது சொல்லியிருக்காங்க. அதன்படி நீங்கள் இந்த கடனுக்கு வந்து அப்ளை பண்ணி நீங்கள் எல்லோருமே நன்றாக பயன்பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ வந்து இங்கே வந்து நான் வந்து பதிவு பண்ணுறேன். நண்பர்களே, இது தொடர்பான ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.